தனக்கு மிஞ்சி தானம்னாங்க. தன்னுடைய அம்மா அப்பாவை, தன்னுடைய குழந்தைகளை, தன்னுடைய மனைவி மக்களை, தன்னோடு உடன் பிறந்தவர்களை மதிக்காமல் பணம் சேர்த்தோ, நீ மற்றவர்களுக்கு புண்ணியம் செய்தோ எந்த பலனும் நமக்கு தரப்போறதில்லை. புண்ணியம் தேடி காசிக்கு போற, புண்ணியம் தேடி ராமேஸ்வரத்துக்கு போறோம், அது மட்டுமே நம்ம வாழ்க்கையை தீர்மானித்து விடுகிறதா? முதல்ல சாமினா என்ன, தெய்வம்னா என்ன? நாம் இன்று ஒவ்வொரு நாளும் அருமையாக கும்பிடக்கூடிய சிவபெருமான் பிறந்த பூமின்னு சொல்லக்கூடிய ராமநாதபுரத்துல தான் நான் பேசுகிறேன். இங்கேருந்து பதிமூணு கிலோமீட்டர் தான் உத்தரகோசம் அங்கே இருக்கு. அவருடைய ஊர், அவர் பிறந்த பூமி, அவர் வாழ்ந்த பூமி, இங்கே அறையிலே ஆடிய இடம், பார்வதி தேவிக்கு ஓம் என்ற மந்திரத்தை சொல்லிக் கொடுத்த இடம், அறையிலே பார்வதிக்கு மட்டும் தாண்டவமாடிய இடம் சிவபெருமான். ரிஷிகளெல்லாம் வந்து கேட்குறாங்க, சுவாமி நாங்களும் உங்களுடைய அந்த ருத்ர தாண்டவத்தை பார்க்கணுமே. சொன்னார், இங்கே பார்வதி தேவிக்கு மட்டும் என்னுடைய அந்த தாண்டவமாடிய விஷயம் கிடைக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் எல்லாம் சிதம்பரத்துக்கு வாருங்கள், சிதம்பரத்திலே ஆடுகிறேன்னார். அதுதான் உத்தரகோசமங்கையில அறையிலே ஆடினார், சிதம்பரத்திலே அம்பலத்திலே ஆடினார், எல்லாருக்கும் முன்பாக ஆடினார், எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்து ருத்ர தாண்டவம் ஆடினார். அப்படிப்பட்ட இந்த பூமியில நாம இருக்கோம். அந்த சிவனுடைய ஆற்றலும் சிவனுடைய அனுக்கிரகமும் உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒரு விஷயத்தை நான் இந்த விஷயத்தை நான் மூலமா சொல்றேன். எதிரிகளை துரோகிகளை அழிப்பதற்கு நாம் துரோகத்தையும் மற்றவர்களுக்கு எதிர்ப்பான செயலையும் செய்யாமல் இருக்கணும். இதுவே நமக்கு எதிரிகள் என்ன செஞ்சாலும் அழிஞ்சு போயிடுவாங்க. ஒண்ணு, எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்வோருக்கு எந்த காலத்திலும் எந்த துஷ்ட சக்திகளும் அண்டாதுன்னு சொல்லுவாங்க.
இது மட்டுமல்ல, பலதரப்பட்ட நேரங்களில் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் மனிதன் வாழ்க்கையில நோய், எதிரி, கடன், இது மூணையும் சொல்லக்கூடிய இடம் எதுங்க? சாதகத்தில் ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடம் தசாபுத்தி நடக்கிற போதோ, ஆறாம் இடத்து அதிபதி பாதகமான இடத்துல இருந்து தசை நடத்துகிற போதோ, அந்த ஆறாம் இடத்தையோட தொடர்பு பெற்ற கிரகங்கள் தசை நடத்துகிற போதோ கடுமையான வியாதிகளும் கடுமையான கடனும் நம்மை துரத்தும் சொல்லுவோம். அது நம்மளை துரத்தாமல் இருக்கணும். நல்ல வழியில பணம் சம்பாதிக்கணும். நிச்சயமா முக்கியமாக முக்கியம் அது முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சமாவது மனசுல ஈவிரக்கம்ங்கிறது இருக்கணும். தர்மம்ங்கிற செய்யணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும். யாரொருவன் எதுவுமே நம்முடைய உயிரை காக்காதுங்கிறதுக்கு கர்ணனுடைய வரலாறே ஒரு முக்கியம். அவருடைய உயிரை தர்ம தேவதை காத்துக்கிச்சு, உயிர் போகல. என்ன? அவர் செய்த தர்மங்கள் தான் காத்துச்சு. நீங்க இந்த நோய், எதிரி, கடன்ல இருந்து நீங்க எந்த ராசி லக்கணமா இருந்துட்டு போங்க, துரோகி கிட்ட இருந்து விரோதி கிட்ட இருந்து நீங்க விடுபடணும்னா கண்டிப்பா நீங்க செய்ய வேண்டிய வேலை நிச்சயமா நேர்வழியில சம்பாதிக்கணும். யாருக்கும் துரோகம் பண்ணாம இருக்கணும். யாருக்கும் எந்த பாதிப்பையும் செய்யாம இருக்கணும். அடிக்கடி பிரதோஷ வழிபாடு, முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்வது, இது மட்டுமே நம்மளை அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வந்துடும். யார் நமக்காக விடுதலை செய்தாலும், எந்த கடுமையான துரோகத்தை செய்தாலும் நம்மை தொடாது, நம்மை தீண்டாது. நமக்கு பிரச்சனை வர்ற அளவுக்கு கண்டிப்பாக.